தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் 13. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்பது எதற்கு எதிரான ஓர் எச்சரிக்கை? 1. மாம்ச இச்சைகள். 2. கண்களின் காமம். 3. கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும். 4. உருவ வழிபாடு. பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் 14.
Have a blessed day. Please subscribe for daily quiz.